Hallelujah.
வார்த்தை கிரியை செய்யணும்னா, தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யணும்னா நாம் என்ன செய்யணும்? ஃபெய்த்தை ரிலீஸ் பண்ணணும். ஃபெய்த்தை எப்படி ரிலீஸ் பண்றது? தேவன் பேசினதை நானும் என்ன செய்வேன்? பேசுவேன். மருந்து பாட்டில் மருந்து இருக்கு. மருந்து பாட்டில் இருக்கிற மருந்து தானா வேலை செய்யுமா? மருந்து பாட்டில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு, நீங்க தலைமாட்டில் வச்சுக்கிட்டு மருந்து பாட்டில் தூங்குறதுனால உங்க சளி காய்ச்சல்லாம் போயிருமா? மருந்து பாட்டில் பக்கத்துல தான் சாமி இருக்கு. அதை கையில வச்சுக்கிட்டு தூங்குங்க, கட்டி பிடிச்சிக்கிட்டு தூங்குங்க. என்ன செய்யணும்? அதுல ஒரு மூடி எடுத்து அதை வாயில ஊற்றி குடிக்கிறப்ப தான் பாட்டில் இருக்கிற மருந்து பாடியில வேலை செய்யுது. தேவன் பேசுறதுனால எல்லாம் தானா நடக்காது. தேவன் பேசின வார்த்தைய நீங்க உங்க வாயில பேசுறப்ப தான் மருந்து உடலுக்குள்ள போய் வேலை செய்யற மாதிரி, தேவன் பேசின வார்த்தையை நீங்க பேசுறப்ப அந்த வார்த்தை உங்க சார்பில் கிரியை செய்யுது.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹalleluya.
எங்க லைஃப்ல எல்லாம் சில இந்த வீட்டையெல்லாம் எப்படி சுதந்திரிச்சோம்னு சொன்னா, காசு பணத்தை வச்செல்லாம் சுதந்திரிக்கல. தேவன் சொன்னதை சொன்னோம், வந்துருச்சு.